காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்க மக்கள் எதிர்ப்பு, மன்னாரில் கடையடைப்பு. ஹரக்கட்டா உட்பட ஐந்து குற்றவாளிகளுக்கு எதிராக புதிய வழக்கு தாக்கல். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் கசினோவுக்கு இலங்கையர்களுக்கு அனுமதி இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. சிறப்புரிமை ரத்து சட்டமூலத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகும் மொட்டு கட்சி. மன்னார்தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்லஸ் அடிகளாரின் ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்துக்கு பூரண ஆதரவை வழங்கும் வகையில் மன்னார் நகர பகுதியில் உள்ள ஒரு சில உணவகங்களை தவிர அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டது. மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்லாது குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னார் தீவுக்குள் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டங்களுக்கான மூலப்பொருட்கள் எதுவும் தீவு பகுதிக்கு கொண்டு வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த அமைதி போராட்டத்தில் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்லஸ் அடிகளார், அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், மீனவ அமைப்புகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். பாதாள உலக கும்பலின் தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் ஹரக்கட்டா உட்பட ஐந்து குற்றவாளிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் புதிய வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு காவலில் இருந்தபோது தப்பிக்க சதி செய்தமை உள்ளிட்ட ஐம்பது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவன் நிசங்க முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் பிரதிவாதிகளாக நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் கரகட்டா, குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் கான்ஸ்டபிள் ரவீந்திர சந்திப குணசேகர, தினேஷ் தரங்க, ருவான் சாமர, மிதிகம ருவான் மற்றும் சஞ்சீவ அபேசிங்க ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் பிரதிவாதிகள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்ட பின்னர் பிரதிவாதிகளின் கைரேகைகளை பதிவு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி ஹரகட்டாவின் தடுப்பு காவல் உத்தரவு காலாவதியான பின்னர் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். ஏனைய நான்கு பிரதிவாதிகளையும் விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். பின்னர் வழக்கை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது.
உள்ளூர் நுகர்வோருக்கு சூதாட்ட விடுதிகளை அரசாங்கம் ஊக்குவிக்காது என்று சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ரோவன் ரணசிங்க தெரிவித்தார். இலங்கையில் சூதாட்ட விடுதிகள் செயற்பாடுகள் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு கூறினார். கொழும்பில் புதிதாக திறக்கப்பட்ட கனவுகளின் நகரம் போன்ற இடங்கள் முக்கியமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கானவை என்று அவர் தெரிவித்தார். உள்ளூர் வாசிகளுக்கு சூதாட்ட விடுதிகளில் நுழைவதை தடுக்கும் தெளிவான விதிமுறைகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் இலங்கையை ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக நிலைநிறுத்துவதில் கவனம் செலுத்துகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்துக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு விடுதலை புலிகள் அமைப்பை மகிழ்விப்பதற்காக இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்காக மாத்திரம் நாங்கள் போராடவில்லை, எதிர்கால ஜனாதிபதிகளுக்காகவும் தேசியத்துக்காகவும் இந்த சட்டம் மூலம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். இந்த அரசாங்கம் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்த எதிர்வரும் மாதத்துடன் ஒருவரிடம் நிறைவடைய உள்ள நிலையிலும் கடந்த அரசாங்கங்களை மாத்திரம் விமர்சித்துக் கொண்டுள்ளார். ஆனால் கடந்த அரசாங்கத்தின் பொருளாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை மாற்றமில்லாமல் நிறைவேற்றுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். அப்போது தற்போதைய செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க நேரிடும் என்று தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவது குறித்து ஆராய்வதற்கு ஜனாதிபதி சர்வ கட்சி தலைவர் மாநாட்டை நடாத்த வேண்டுமென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தமிழ் மக்களுக்கு வழங்கிய ஆணையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. அரசியல் செல்வாக்கு பலவீனமடையும் என்பதற்காக மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் இருக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. மாகாண சபை விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு தற்போது ஒருமித்ததாக காணப்படுகின்றது. ஆகவே தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதேவேளை மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாக முறையாக பகிர வேண்டும் அல்லது ஒன்றும் செய்யாமல் இருக்க வேண்டும். அதிகாரங்களை முறையாக பகிராமல் மாகாண சபைகள் வெள்ளைச்சாணை என்று சித்தரிக்கப்படுவது முறையற்றது. வலது கையில் அதிகாரத்தை வழங்கி இடது கையில் பறித்த நிலையே காணப்படுகின்றது. இது முறையற்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார். மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்கினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுயநிர்ணயம் தோற்றம் பெறும் என்று ஒரு தரப்பினர் தவறானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளார்கள். இதற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடாத்த எடுத்துள்ள நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வாகனம் ஓட்டும் உரிமம் வழங்கும் அரசாங்கத்தின் புதிய திட்டத்துக்கு முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சங்கத்தின் பிரதிநிதி ஒருவர், அண்மை காலத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவதால் விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். பெரும்பாலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்துகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் ஐரோப்பியர்கள். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வாகனம் ஓட்டும் உரிமம் வழங்குவதால் சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள உள்ளூர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டம் சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள பலரின் வேலைவாய்ப்பை இழக்க செய்துள்ளது. இதுதான் அரசாங்கம் எதிர்பார்த்ததா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த திட்டம் முச்சக்கர வண்டி சாரதிகளை மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள ஏனைய வாகன சாரதிகளையும் எதிர்மறையாக பாதித்துள்ளதாகவும் பலரும் தமது வருமானத்தை இழந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.